உங்க வண்டி வேற விற்கிறேன்றீங்க, மணி வேற ரொம்ப நேரம் ஆச்சு.
ஹாய் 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 எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு என்ன புதுசுன்னா கண்டிப்பாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
இந்த ராத்திரி கூட உங்களுக்கு எதுக்கு தங்கி போறது?
மறக்காம பெல் ஐக்கன் வச்சிருங்க. வாங்க, இன்னைக்கு லைவ்ல வந்திருக்கேன்.
சரி, நீங்க வந்து இங்கே தங்கிக்கோங்க.
ஸோ நான் ஃபேஸ் காமிச்சு பேசும்போது நீங்கள் யாரும் வரப்போகிறது இல்லை, எனக்கு தெரியும்.
அது எப்படிமா?
பார்க்கலாம் இன்னைக்கு யார் யாரெல்லாம் வரீங்கன்றது.
வீட்டுல வேற ஒரு அழகான பையன் இருக்கான், எப்படி அங்க தங்க வைக்கிறது?
நான் ஹைட் லைவ் போடும்போது மட்டும் கீத்து உங்கள் ஃபேஸை காமிங்க, கீத்து உங்கள் ஃபேஸ் காமிங்கன்னுவீங்க. இப்போ நான் ஃபேஸ் காமிச்சு வந்துட்டு நீங்கள் யாருன்னா வரலன்னா அடி.
இது இப்படிதான் எப்பயுமே காமெடி பண்ணிட்டே இருப்பான்.
சரி வாங்க பேசலாம். யார் யாரெல்லாம் நம்ம லைவ்ல வரீங்களோ எல்லாரும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் ஐக்கன் வச்சிருங்க.
நீங்க வாங்க, நான் பாத்துக்கிறேன், உள்ள வாங்க, உள்ள வாங்க.
நான் நைன் ஓ கிளாக்லேருந்து டென் ஓ கிளாக்கு லைவ்ல பேசிட்டு இருக்கேன். ஸோ அதே மாதிரி பேசி லைவ் முடிச்சிடலாம், சரியா?
வந்தவங்களுக்கு டீ போட்டு கொடுக்கணும். நீ நல்ல டீ போடு, ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் எடுத்துக்கோ.
எதுக்கு ரெண்டு மூணு மணி நேரம்? நான் சீக்கிரமா போட்டுறேன்.
லைவில் வரவர்கள் அனைவரும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்க. நம்ம லைவுக்கு வரவங்க எல்லாருமே
அப்ப அது வரைக்கும் நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.
அப்படியா?
எப்படி இருக்கீங்க எல்லாரும்? ஸோ நேற்று யார் யாரெல்லாம் லைவ்ல வந்தீங்களோ அவங்க எல்லாருமே இன்னைக்கு லைவ்ல வரலாம். வந்தாச்சு. பிரசாதம் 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 வாங்க பிரசாதம் வணக்கம்.
டீ போடு வாங்கிட்டு போறேன்.
சாப்பிட்டாச்சா பிரசாதம்?
அப்படியே ஆசையா பாரு. அப்ப அது வரைக்கும் நான்
தள்ளுற ஸ்டாண்ட தள்ளுற கால தள்ளி வை.
பாட்டி தெரியும், என் பாட்டி கேட்டு
பிரசாதம் வணக்கம். பிரசாதம் வாங்க.
சரி சரி போ.
பாருடா முகத்தோட என்ட்ரி ஆகிறார். நான் முகத்தை காமிக்கும் போது நீங்க யாருமே வரமாட்டீங்க, அதனால தான் நான் போட்டேன் ஃபேஸ் லைவ் எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ ஃபேஸ் லைவ் வந்தாச்சு. எல்லாரும் வந்து நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு பேசலாம்.
அம்மா,
லைக் எல்லாம் பண்ணணும் பண்ணணும் பண்ணுமோ கீத்துக்கா?
அம்மா,
லைக்லாம் பண்ணணுமா கீதாக்கான்னு கேக்குறீங்களா? ஆமா, லைக்லாம் பண்ணணும்.
இன்னைக்கு அவங்க வீட்டுல மீன் வளர்க்குறல, இன்னைக்கு குட்டி போட்டுருச்சு.
எப்படியும் இன்னும் கொஞ்ச நேரத்துல ரெஸ்ட் போட போறீங்க கீத்துக்கா. ஆமா, டென் ஓ கிளாக்ல லைவ் முடிச்சிருவேன். மாத்திரை நான் போட்டாச்சு, டென் ஓ கிளாக் முடிச்சிருவேன். இல்ல ப்ரோ, கரெக்டா இருந்த அந்த டைமிங் நம்ம பா இது பண்ணாதான் கொஞ்சம் உடம்பு நம்மளுக்கு அது ஏத்த மாதிரி ஒத்துழைக்குது.
நாங்க வீடியோ எடுத்துக்கிற மீனை நீங்க பாருங்க. பாய்.
அதனாலதான் நீ ஓடி ஓடி இந்த ஸ்டாண்டை தள்ள போற, பாத்துக்கினே இரு, அடி வாங்க போறப்ப. லைவ்ல இருக்கிறவங்க எல்லாம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க லைவுக்கு எல்லாரும் வாங்க. Harish bro, Deena bro, Kali bro, Abhi Surya, வேற யார் பேர் விட்டு கஸ்தூரி பேகம், டிஜே பிளாக் தம்பி எல்லாரும். ஆரம்பத்திலேயே கேட்டை போடுது கொட்டுவாய் வந்து கொட்டாவி. பிரசாதம் திட்ட போறாரு. ஆரம்பிச்சதும் கொட்டாவி விடுறீங்களாக்கா அப்படின்னு போறாரு. அப்புறம் நாலு மணிக்கு வீட்டு வந்து சேர்ந்துட்டீங்களா ப்ரோ? பிரசாதம்
அம்மா தண்ணி குடிக்குவா.
ம். நம்ம லைவுக்கு யாரெல்லாம் வந்துருங்கப்பா. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் பேசும்போதே ஒன் ஹவர் தான். அந்த ஒன் ஹவர்ல எல்லாருமே வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்ல.
அவளுக்கு தலையில கைய வைக்க பிடிக்காது. அவ தலைமுடிய நீங்க தொட்டீங்க கேட்டீங்க.
அது இல்ல. உட்காந்து லைவ் பண்ணிட்டு முதுகு வலிக்க போகுதுன்னு சொல்ல போறீங்க அதானே? இல்ல இல்ல. ஃபர்ஸ்ட்லாம் ப்ரோ அந்த முதுகு வலி வந்து வரனா வெயிட் கொஞ்சம் அதிகமா இருந்துச்சு. அவுட் சைட் ஃபுட்லாம் நிறைய எடுத்தது. அதெல்லாம் வந்து எனக்கு பேக் பெயின் அதிகமா கொடுத்துட்டு இருந்துச்சு. இப்ப நான் அதான் கொஞ்சம் நார்மலா ஆகிக்கிட்டேன் இல்லையா? உக்காந்தா அவ்வளோ ஒன்றும் பேக் பெயின் முன்ன இருந்த பேக் பெயின் இப்போ இல்லை. ஏன்னா எல்லாமே கொஞ்சம் கண்ட்ரோல்ல இருக்கிறதுனால எனக்கு அவ்வளோ பேக் பெயின் இப்போதைக்கு இல்லை. அப்படி இல்லைன்னு சொன்னா கூட எனக்கு பேக் பெயின் வந்துடுது. வேற இப்போதைக்கு அவ்வளோ பேக் பெயின் இல்லை, பரவாயில்ல. காட் கிரேஸ். என்ன சாப்பிட்டீங்க? ஆ சாப்பிட்டேன் ப்ரோ. இன்னைக்கு வந்து இது கோ கோதுமை கஞ்சி. அந்த ரவை சொல்லுவாங்களா, கோதுமை ரவை, அதுல கஞ்சி அப்படிதான் எடுத்துக்கிட்டு மார்னிங்ல வந்து அதே கோதுமை கஞ்சி, மத்தியானம் கொஞ்சம் சாப்பாடு, அப்புறம் நடுவில் வந்து வெள்ளரிக்காய், கேரட்டு அந்த மாதிரி சாலட் மாதிரி.
அந்த மிஷின்ல வந்து
ஈவினிங்ல வந்து அந்த காஃபி கிரேவிங்ஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா சீரகம் தண்ணி, சீரகம் தண்ணி அப்போ நடுவில் கொஞ்சம் குடிக்கிறது. இந்த மாதிரி தான் போகுது. முட்டை எடுத்துக்கிறேன். முட்டை வந்து ப்ரோட்டீன் இருக்கிறதுனால முட்டை வந்து எல்லோ இல்லாமல் வெறும் முட்டையோட ஒயிட் மட்டும் அந்த மாதிரி எடுத்துக்கிறேன். அந்த முட்டையோட ஒயிட்டெல்லாம் எடுத்து உடச்சி ஊற்றி அதில் வெங்காயம் பச்சை மிளகா போட்டு ஆம்லேட் மாதிரி அப்படி போத்தனா கொஞ்சம் நிறைய மாதிரி இருக்கு இல்லையா? அப்போ சாப்பாடு கொஞ்சமாக இந்த ஆம்லேட் கொஞ்சம் வச்சு சாப்பிட்ற மாதிரி அந்த மாதிரி எடுக்கிறது.
மீன் குட்டி போட்டுச்சுல, இப்போ நான் உங்களுக்கு
யார் யாரெல்லாம் லைவ்ல இருக்கிறீங்களோ எல்லாரும் வாங்க. எக்ஸசைஸ் பண்ணுறேன். எக்ஸசைஸ் கொஞ்சம் பண்ணுறேன் ஈவினிங்கில் மார்னிங்கில் எக்ஸசைஸ்லாம் கொஞ்சம் பண்ணிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக வந்து நிறைய பேருக்கு டார்க் சர்க்கிள் வருது, பிக்மெண்டேஷன் ஆகுது ஃபேஸு, இந்த ஃபேஸ் போர்ஸ்லாம் இதுவாகுது. அப்படி ஏதாச்சும் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நம்ம உடம்புல சுகர், கொலஸ்ட்ரால், தைராய்டு ப்ராப்ளம்ஸ் இந்த மாதிரி என்ன பிரச்சனை இருக்குதுன்னு அந்த டெஸ்ட்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து பார்த்துருங்க. எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக யூஸ் பண்ணிட்டு வாங்க. அந்த மாதிரி பண்ணினாலே நம்மளுக்கு அதுக்கான டேப்லெட்ஸ் நம்ம எடுக்கும்போது நம்மளோட பிக்மெண்டேஷன் ஆகட்டும், அந்த ஆக்னி சொல்கிறீங்களா அதாகட்டும், அதுக்கப்புறம் அந்த பிளாக் சர்க்கிள், டார்க் சர்க்கிள்ன்ற மாதிரி அதெல்லாமே குறையுது. ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு நானே தான், இன்னும் யாரும் வரல, நான் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸ்ரீ லைவ்ல இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க ஸ்ரீ, பேசலாம்.
சத்யா, நான் லைவ் வந்து நைன் ஓ கிளாக் போடுவேன்னு சொன்னேன். ஃபேஸ் லைவ் போடுவேன்னுட்டு. ஃபேஸ் லைவ் நான் போட்டு நீங்கள் யாருமே வரணும் காணும். நான் என்ன செய்யறது? ஓகே, லைவ்ல யாருமே காணும். ஸோ லைவ் வாங்க, எல்லாரும் கண்டிப்பாக பேசலாம். அஷ்கா வெளில போகாத. அது ஒன்றும் இல்லை, அவன் வந்து தோசை சுட்டு கொடுக்கணும்.
எனக்கு தான் ஊற்றி ஊற்றி.
லைவில் இருக்கவர்கள் அனைவரும் லைக் செய்து விட்டு பாருங்கள்.
இந்த பேர் என்ன? நான் அருணக்காய் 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 அருணக்காய்.
அருணக்காய்.
நீங்க டான்ஸ் பண்ணுங்க.
அட போங்கப்பா, யாருமே வர மாட்டீங்க. ஹாய், யாரையும் காணோம். நான் சொன்னேன்ல, நான் ஃபேஸ் லைவ் போட்டுனா யாரும் வர மாட்டீங்க. நான் ஹை லைவ் போட்டால் மட்டும்தான் கட கட கடன்னு எல்லாரும் வருவீங்க. ஹாய் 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 நீங்க இவ்வளோ நேரம் உட்காந்துருக்கேன், யாரையும் காணோம். எங்க கீப்கா இருக்கும்? உங்க சைடில் தான் நெட் ப்ராப்ளம் ஆகுது. மூஞ்சி எப்படி வச்சிருக்கீங்க? யாருமே லைவ்ல வர மாட்டீங்க, எனக்கு வெறுப்பாகுது, போங்கப்பா. நெட்வொர்க் இஷ்யூவா இருக்கா? இல்லையே, நெட்லாம் கரெக்டாக தான் இருக்கு ப்ரோ. சுத்திட்டு இருக்குது பாருங்க. அப்படியா? இல்லையே, நெட்வொர்க் ஒய்ஃபை கரெக்டாக தான் இருக்கே. இப்போ ஓகேவா? இப்போ பாருங்க. நீங்க இப்பதான் ஹாய்ன்னு மெசேஜ் அனுப்பிச்சிங்க, இப்பதான் வந்துச்சு எனக்கு மெசேஜ்.
ஏதோ கருப்பா பூச்சி மாதிரி இருக்கு. நிஜமாங்க. அம்மா, அந்த பூச்சி
உருன்னு உருன்னுலாம் இல்ல, நார்மலா தான் இருக்கேன். என்ன சாப்பிட்டீங்க பிரசாதம்? அப்புறம் நான் காலையில நாலு மணிக்கு போய் சேர்ந்தீங்களா திண்டுக்கல்லுக்கு? என்ன சாப்பிட்டீங்க?
மம்மி ஐஸ் டைப் பண்ணி ஐஸ் டைப் சும்மா.
ஆமா, அது என்னமோ யார் ஆசையான்னு தெரியல. நான் லைவ்ல வந்து யாரும் வரமாட்டீங்க ஃபேஸ் காமிச்சா. அட போங்கப்பா.
எல்லாரும் ஃபேஸ காமிச்சா தான் லைவ்ல வருவாங்கன்னு பேரு. நான் ஹை லைவ் போட்டா மட்டும் தான் எல்லாருமே வராங்க. இந்த மாதிரி <laughs> வரல. இனிமேதான் கீதுக்கா. ஹாய் பவிஷ்கா.
ஐ
கொழஞ்சண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா.
யார் யார்
பிரசாந்த் அங்கிள்.
ஐ பிரசாதம்.
பவிஷு உன் தலைமுடி அழகா இருக்கு.
Thank you. Thank you.
கொழஞ்சண்ணா வாங்கண்ணா. என்னண்ணா சமையல் சாப்பிட்டீங்களா கொழஞ்சண்ணா? Thanks பிரசாதம்.
யாருக்கும் ரெண்டு பாப்பா பொண்ணு யாரு?
டான்ஸ் பாத்தீங்களா? பவிஷ்கா டான்ஸ் நல்லா இருந்துச்சா? அப்பாடா ஒரு வழியா வந்துட்டாங்க. ஆனா வராங்க வராங்க பார்க்கலாம்.
மம்மி, யாரோ ரெண்டு பாப்பா பொண்ணுங்க, அவங்க பேர் என்னது?
கஸ்தூரி கஸ்தூரி ஆண்டி அவங்க காணோம்
கஸ்தூரி இருக்கா? ரெண்டு மூணு பேர் வச்சுருக்காங்களா?
காணோம். பிஸியா இருக்காங்க போல ப்ரோ எல்லாரும். கொஞ்சம் ஹாலிடேஸ்ன்றதுனால கொஞ்சம் பிஸியா இருக்காங்க போல. வரட்டும் வரட்டும். எங்க போயிட்டு போறாங்க? எல்லாம் வந்துதான் ஆகணும். பார்க்கலாம். ஏன் பிரசாதம் இன்னும் சாப்பிடல? இனிமேல் தான் சாப்பிட போறீங்க. என்ன சமையல் வீட்டுல?
Ronnie
அப்படி கீதுக்கா உங்க சைட் டேட்டா ரவுண்ட் அடிக்குது. ஐயோ என்னன்னு தெரியலையே ப்ரோ. கரெக்டாக தான் இருக்கு. எப்பவுமே இதுல தான் நான் பேசுவேன். இல்லைன்னா கட் பண்ணிட்டு வரட்டா? லைவ் கட் பண்ணிட்டு மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து வரேன். வெயிட் பண்ணுங்க.